நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அநேக காரியங்களை அநேகருக்கு வித்தியாச வித்தியாசமா செய்வார். பார்த்திருக்கீங்களா? அப்போ நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் யோசிச்சு பார்க்கும்போது, ஏன் ஆண்டவர் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யறார், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி டிஃப்ரெண்டாவே இருக்கு எல்லாமே, நான் நினைக்கிறதெல்லாம் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது, நான் யோசிக்கிற மாதிரி இருக்க மாட்டேங்குது, என்னால சில காரியத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, ஏத்துக்க முடியல, அப்சர்வ் பண்ணிக்க முடியல, என்னால அதை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோடு கவலையோடு இருக்கீங்களா? இதே போல ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் செஞ்சார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வார்த்தையுடைய கடைசி வார்த்தை இப்படியாக சொல்கிறது, அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இவனுக்கு பிறக்கிறதுல இருந்தே பார்வை குறைபாடு. பார்வை குறைபாடுனா பார்வையே கிடையாது பாருங்க. இவனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அழைத்து இவனுக்கு சுகம் கொடுக்கும்படியாக அவர் என்ன செய்தார் தெரியுமா? கீழே துப்பி சேறு உண்டாக்கி, அதாவது நம்ம சகதின்னு சொல்லுவோம் பாருங்க, அதே மாதிரி உண்டாக்கி களிமண் மாதிரி அதை எடுத்து அவன் கண்ணில் வச்சு, நீ சீலோவாம் என்கிற குளத்துல போய் கழுவு அப்படின்ட்டார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த பிறவியிலே குருடனா இருந்தவனுக்கு அவன் யோசித்திருப்பானா இல்லையா? இவர் என்ன இப்படி பண்றாரு? அவன் யோசிச்சது இருக்கட்டும், அவனை சுத்தி இருக்கிறவங்களாம் யோசிச்சிருப்பாங்கல்ல, சார் இவ்வளவு கீழ்த்தரமா கர்த்தர் இப்படி செய்யறாரே, துப்புறாரு, எச்ச துப்பி மண்ணை குழப்பி கண்ணில் தடவுறாரு, இவருக்கெல்லாம் ஒரு சென்ஸே இல்லையா அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கலாம். ஆனா ஒன்றை மாத்திரம் நான் உங்களிடத்துல பதிக்க விரும்புகிறேன். என்ன தெரியுமா? அவர் என்ன செய்தாலும் உங்களுடைய நிலையை மாற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் சேர உண்டாக்குனாரு, அவன் கண்ணில் தடவுனாரு, நீ போய் குளத்துல போய் கழுவுன்ட்டாரு. அவன் கழுவுன பின்பு என்ன நடந்துச்சு தெரியுமா? அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். இதே போலதாங்க அவர் என்னன்னாலும் செய்யட்டும் என் வாழ்க்கையில, மத்தவங்க அசிங்கப்படுற மாதிரி கூட எனக்கு நடக்கட்டும், அல்லது எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கிறது போல இருக்கட்டும், நானே சீன்னு சொல்ற அளவு கூட அவமானமா கூட கூட இருக்கட்டும், ஆனா ஒன்றை நான் விசுவாசிக்கிறேன், நான் நினைத்திருக்கிறதை, நான் எதிர்பார்த்திருக்கிறதை, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறதை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்க அப்படி விசுவாசிக்கீங்களா? என்ன நடந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம், உங்களுக்குன்னு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், உங்களுக்குன்னு வைத்திருக்க தேவன் வைத்திருக்கிற உயர்வுகளை நிச்சயமா தருவாரு. அதனால சோர்ந்து போகாதீங்க. எனக்கு அப்படி நடக்குது, இப்படி நடக்குது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவருடைய பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதங்கள் நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை நடக்கும். நிச்சயமா உங்களுக்கு ஒரு அற்புதம், ஆமென், நிச்சயமா ஒரு விடுதலை, நிச்சயமா உங்களுக்கு ஒரு உயர்வை தேவன் தருவார். விசுவாசத்தோடு காத்துருங்க. அவங்க அப்படி பேசுறாங்க, இவங்க இப்படி பேசுறாங்கன்னு நீங்க மனசு உடைஞ்சு போகாதீங்க. தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராக. God bless you.